டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுடைய புதிய இரண்டு சேனல் Smart Study மற்றும் எக்ஸாம் மாஸ்டர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஐமேத் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுடைய புதிய சேனல்ஸோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டுடே எதை பற்றின வீடியோ அப்படின்னா, tenth ஸ்டாண்டர்ட் வரப்போகிற பப்ளிக் எக்ஸாமில் சோஷியல் சயின்ஸில் அறுபது டு எண்பது மார்க். ஸோ மினிமமாக இந்த மெட்டீரியல்ஸ் மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே போதும், அறுபது டு எண்பது மார்க் வரைக்கும் தாராளமாக எடுக்கலாம். அசத்தலான ஒரு சூப்பரான மெட்டீரியல் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த மெட்டீரியலோட பிடிஎஃப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Tamil medium and English medium both மீடியமும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த மெட்டீரியல். ஸோ இந்த மெட்டீரியல் இருக்கிற கொஸ்டின் ஆன்சர் நீங்கள் படிச்சிங்கனாலே போதும், அறுபது டு எண்பது மார்க் தாராளமாக எடுக்க முடியும். ஸோ லாஸ்ட் மினிட்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த மெ அந்த மெட்டீரியல். மறக்காமல் நம்மளுடைய சேனல்ஸ் அனைத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.